அனைவருக்கும் வணக்கங்க. NANDIKESHVARAR ASTROLOGY பேசுகிறேங்க. இப்போ வந்துங்க எந்த லக்கணத்துக்கு எந்த பாவக அதிபதி நமக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்கும், அப்போ அது ஆறாம் இடமா இல்லது எட்டாம் இடமா எப்படி கண்டுபிடிக்க முதல்ல ஒரு பதிவிட்டிருந்தேங்க. ஆனால் இது இதை விட அதை விடவே அது ஈஸி தான், அதை விடவே ஒரு ஈஸியான சிம்பிளான மெத்தடுங்க இது. இப்போ வந்துங்க அது நட்பு எது பகை எது அதெல்லாம் பார்த்துட்ருக்க வேண்டியது இது இல்லைங்க. லக்கணத்துக்கு எந்த தசா நமக்கு ஆறாம் இட தசா கஷ்டத்தை கொடுக்குமா எட்டாம் இட தசா கஷ்டத்தை கொடுக்குமா, அது எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்போ மேசத்துக்கு வந்து ஆறு எழுதுங்க. அப்படி லைனாக ஆண் பெண் ஆண் பெண் குறிப்போம் இல்லைங்க, ஆண் பெண் ஆண் பெண் அப்படி குறிப்போம் இல்லை, அந்த மாதிரி ஆறு எட்டு ஆறு எட்டு ஆறு எட்டு ஆறு எட்டு ஆறு எட்டு ஆறு எட்டு இப்படி நம்ம ஃபஸ்ட்டு இப்படி கூ போட்டுக்கணுங்க. ஃபஸ்ட்டு ஆறு எட்டு போட்டுக்கணும். அப்போ லக்கணம் எது வேணாலும் லக்கணமாக எழுதுங்க. யாருக்கு எந்த லக்கணம்? இப்போ ஒரு ஜாதகருக்கு ஒரு மிதுன ஒரு மேச லக்கணத்துக்காரர் வராங்க. இப்போ இந்த மேச லக்கணத்துக்கு ஆறாம் இடம் கஷ்டத்தை கொடுக்குமா எட்டாம் இடம்னா ஆறாம் இடம் கன்ஃபார்மாக தெரிஞ்சு போயிடுது. இப்போ கடக லக்கணத்துக்கு எதுனா எட்டாம் இடம் கஷ்டத்தை கொடுக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ விருச்சகத்துக்கு எட்டாம் இடம், கும்பத்துக்கு ஆறாம் இடம், இது வந்து இதுலேயே நம்பரே வந்துடுது. அப்போ ஈஸியாக. ஆனால் எப்படி ஆறாம் இடம் எட்டாம் இடம் எடுக்கிறதுங்கிறது ஈஸி பாவகம். எப்படின்னா இப்போ லக்கணத்துக்கு வந்துங்க ஆறாம் இடம்னா இதை ஒன்றுன்னு எண்ணி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏ பாரு சாரி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இது ஆறாம் இடமாக வருங்க. இந்த லக்கணத்துக்கு ஆறாம் இடம். அப்போ கன்னி அதிபதி புதன் இதுக்கு ஆறாம் இட அதிபதியாக வருங்க. இப்படி எடுத்துக்கணுங்க பலன். ரிஷபம் எட்டா இதிலிருந்து எட்டாம் இடம் எடுக்கணுங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டுங்க. எட்டாம் இடம் வந்து தனுசோடைய அதிபதி என்ன வரும்? குரு வந்து எட்டாம் இட அதிபதி க தசாபலன் க கெடுதலை கொடுக்கும். சரிங்க. இப்போ வேறு இது துலாம் லக்கணத்துக்கு ஆறாம் இடங்க. இதை ஒன்றுன்னு எடுத்து ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு குருங்க. ஆறு ஆறாம் ஆறாம் இடத்து குரு வந்துங்க இதுக்கு வந்து ஆறாம் இடம் வந்து இங்கே எட்டுன்னு இதை மறந்துடணுங்க நம்ம. சரிங்க. இப்போ தனுசுக்கு எடுத்துக்கங்க ஆறாம் இடம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு. இந்த எட்டை மறந்துட்டு இது ஆறுன்னு நினச்சி ரிஷபதிபதி சுக்கிரன் ஆறாம் இட அதிபதியாக வந்து கஷ்டத்தை கொடுக்கும். இப்படி எடுத்துக்கணுங்க பலன். புரியுதுங்களா? இப்படி பலன் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஆறாம் இடமா எட்டாம் இடமா இதை பார்த்து எழுதிக்கலாங்க. அந்த தசாபுத்தி காலங்களில் அதிக கஷ்டத்தை கொடுக்கும். இந்த மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. ரொம்ப இது வந்து எடுத்துக்காட்டாக உங்களுக்கு போட்டிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப உங்களுக்கு நல்ல பலன்களை ஈஸியாக கண்டுக்கலாங்க. அப்போ நட்பு பகை அதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. நீங்கள் எதுனாலும் ஜாதகம் பார்க்க ஆன்லைனில் நம்பர் கொடுத்துருக்குறேங்க, பார்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி எழுதி பயனடைங்க. நன்றி. சுபம்.